சுவாமி பிரபரம். ஓம் அநாதிகோத்திர பவாம் பரம்பரா சக்தியா ந பத்ரீம் மனோமசித்தியா பௌத்ரீம் அகிலாண்ட கோடி நாயகாः தமோ ரஜ தத்வாக்கிய சுகிரவராத்மிகாயாः சித்தி சித்தி சம்ஹார ஸ்ரேதான அனுகிரக பஞ்சகிருத்திய பராயின்யா சப்தலோக சப்தசாகர சப்தரிஷி சப்தஸ்வராதி சப்தஸ்வரூபிண்யா நவசக்தி நவாவரண நவராத்திரி நவரத்ன நவகிரகமையா மகாதேவ சிவருத்ர சங்கர நீலலோகித ஈசான விஜய பீம தேவதேவ பவோத்பவ ஆத்யாத்மக ஸ்ரீருத்ர இதி பிரக்யாத்மிக ஏகாதசருத்ர சாட்சிண்யா மகேஸ்வர சக்தியா நபத்ரே புத்திராய அம்பிகாயாः ஸ்ரீ பதிவுடநாயக அம்பிகாயாः இதம் கன்யா. மங்களவாதி வாசிங்க. இப்ப அடுத்து வந்து சுவாமி பரவரம், சுவாமி பரம் அடிக்க போறார். அநாதிகோத்திர பவான் பரமசிவ பிரம்மணः பத்ரே சதாசிவ பிரம்மணः பௌத்ராய அகண்ட சந்திரசத்யான வித்யாய பிரப பிரம்மஸ்வரூபாய சிவசத்யாத்மகயः சாத்விகைக்கிய ரிக் யஜுஹ சாம அதர்வன அதர்வேதாத்மக தேவபாதஸ்ய சண்முகஜனகஸ்ய பிருத்திவி அப்பு தேஜோ வாயு சோம ஈசான பிரம்ம விஷ்ணுவாக்கிய அசிதிக்பாலः சம்சேவியமான காலாலாஸ்ய கங்காதரஸ்ய காமாரே மகேஸ்வரபுத்திராய ஸ்ரீ படியாதீஸ்வர சுவாமினः இமாம் கன்யா. அடுத்து பார்த்தீங்கன்னா அக்னிக்கு பூஜை, அக்னி காரியம் பண்ண போறோம். அக்னியை சாட்சியா வச்சுதான் கல்யாணம் பண்ணுவாங்க. இப்ப நம்மளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகும்போது ஐயருங்க வந்து கல்யாணம் பண்றாங்க. ஆனா சுவாமிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து கல்யாணம் பண்ணுவாரு. இப்ப உட்கார்ந்து இருக்கிற ஆச்சாரியா வந்து பிரம்மனா பாவிச்சு பூஜை பண்ணி பிரம்மனா பாவிச்சு பூஜை பண்ணி அந்த அக்னி காரியம் பண்ணி அக்னி சாட்சியா வந்து சுவாமியை வந்து அம்பால வந்து கரம் பிடிக்க போறாரு. அதை பாருங்க. அசரே சம்பரோட்சே அனந்த அனந்தாய நம, பூர்வ பிரம்மணே நம, பশ্চিம வித்னவே நம, தட்சிணே ருத்ராய நம, உத்தர ஈஸ்வராய நம.
இந்திராய நம, அக்னயே நம, யமாய நம, நர்தே நம, வருணாய நம, வாயவே நம, குபேராய நம, ஈசானாய நம, பிரம்மணே நம, விஷ்ணவே நம, மத்தியே வாகீஸ்வரி வாகீஸ்வராசனாய நம, வாகீஸ்வரி வாகீஸ்வரமூர்த்தயே நம, வாகீஸ்வரி வாகீஸ்வரே நம, பாலாக்ஞாசனாய நம, பாலாக்னிமூர்த்தயே நம, பாலாக்னயே நம. ஓம் முருமக்னயே ஸ்வாஹா, ஓம் முருமக்னயே ஸ்வாஹா, ஓம் முருமக்னயே ஸ்வாஹா, ஓம் முருமக்னயே ஸ்வாஹா, ஓம் அக்னயே ஸ்வாஹா, ஓம் முருமக்னயே ஸ்வாஹா, அக்னயே ஸ்வாஹா. யவனாக்ஞாசனாய நம, யவனாக்னிமூர்த்தயே நம, யவனாக்னயே நம, ஈசானமூர்த்தாய ஸ்வாஹா, புருஷோத்தராய ஸ்வாஹா, கௌரவதயாய ஸ்வாஹா, சிவாக்ஞாசனாய நம, சிவாக்னிமூர்த்தயே நம, வாமதேவ்யாய ஸ்வாஹா, வித்யாமூர்த்தயே ஸ்வாஹா, அனந்தாசனாய நம, சிம்ஹாசனாய நம, யோகாசனாய நம, பத்மாசரகமநாதமுண்டே சிவாசனாய நம, வடியாதீஸ்வராசனாய நம, வடியாதீஸ்வரமூர்த்தே வடியாதீஸ்வராய நம, ஈசானமூர்த்தாய நம, தத்புருஷாக்தராய நம, கௌரஹృదయాయ நம, வாமதேவ்யாய நம, சத்யாமூர்த்தே நம, சாந்திகலாய நம, சாந்திகலாய நம, வித்யாகலாய நம, பிரதிஷ்டாகலாய நம, நிவர்த்திகலாய நம. பாதயோः சர்வாங்கேஷு தியானம் குர்யாத். ஸ்ரீகைலாசே பிரதோஷே நததி புதஹரே தேவதைத்யாபி வந்தே பஸ்யந்தியா சைலபுத்ரியா நடனபதியுதா சர்வதோ சம்பிரதாயம் பிரம்மாதாலஞ்சகே கலைத்தி பகவானே மத்தலம் சக்கரபாணிம் தித்தாம் தித்தாம் திகேயதாம் திமித திமிததாம் யத்திமி தித்திமி தி வடியாதீஸ்வர சுவாமினே நம. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண்டன தானத்ரிய தேனு தேனோ விசேஷதः பஞ்சமகி முத்ராமிருதஸ்ய பாத்யாச்வர்க ஸ்வா. ஓம் வடிவடி அம்பிகாசனாய நமः, வடிவடி அம்பிகா மூர்த்தே நமः, வடிவடி அம்பிகாய நமः, கணாம்பிகாய வித்மஹே மகாதபாய தீமஹி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். வடிவடி அம்பிகாய நமः. ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சன்னிரோதன திக்பந்தன அபகுண்டன தானத்ரிய தேனு யோனி முத்ராமிருதஸ்ய பாத்யாச்வர்க ஸ்வா. ஓம் பிரதமாதிபதாभ्यो நமः, द्वितीयावरदेवताभ्यो நமः, திருத்தீயாவரதேவதாभ्यो நமः, துரியாவதேவதா பஞ்சமாதேவதாभ्யர்காய சர்வாலங்கர பூஜிதாய வடிவடி அம்பிகா சமேத வடியாதீஸ்வர சுவாமினே நமः. ஈசானமூர்தாய ஸ்வாஹா, தத்ரசக்தராய ஸ்வாஹா, அகோரஹృదயாய ஸ்வாஹா, வாமதேவ்யாய ஸ்வாஹா, சத்யானமூர்த்தய ஸ்வாஹா, ஹృదயாய ஸ்வாஹா, சிரசய ஸ்வாஹா, சிகாய ஸ்வாஹா, கவச்சநேத்ராசுராய ஸ்வாஹா. கணானாஹந்த்வா கணபதிமவாமஹே தச்சந்திரநாம சர்வஸ்வம் ஜேட்டராஜம் பிரம்மண பிரம்மணஸ்பதான சரணன்னோதிபசதான ஸ்வாஹா. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ அந்தி பிரச்சோதயாத் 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 ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவர சர்வத்ரம்ய சமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவர சர்வத்ரம்ய சமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவர மே சமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத மே சமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதே வரவரத மே சமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாத்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வோதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே சதா சிவோ ஸ்வாஹா. கோரேभ्यो घोरेभ्यो घोरघोरतरेभ्यः सर्वेभ्यः सर्वेभ्यो नमस्ते सुरुद्ररूपेभ्यः स्वाहा. வாமதேவாய நமோ ஜேட்டாய நம சிரேட்டாய நமோ ருத்ராய நம காலாய நம கலவீரனாய நமோ பலவீரனாய நமோ பலாய நமோ பலப்பிரபதனாய நம சர்வபதனாய நமோ முனமுனாய நம ஸ்வாஹா. சத்யோஜாதம் பிரபத்யாமி சத்யோஜாதாய வை நமோ நம பவே பவே நாதிவே பவ சம பவத்பவாய நம ஸ்வாஹா. தன்மகேஷாத்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாத்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்மகேஷாத்மஹே வாக்விசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் स्वाहा. தன்மகேशाय विद्महे वाग्विशुद्धाय धीमहि तन्नः शिव प्रचोदयात् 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 स्वाहा. गणम्बिकाय विद्महे महातपाय धीमहि तन्नो गौरी प्रचोदयात् स्वाहा. गणम्बिकाय विद्महे महातपाय धीमहि तन्नो गौरी प्रचोदयात् स्वाहा. गणाम्बिकाय विद्महे महातपाय धीमहि तन्नो गौरी प्रचोदयात् स्वाहा. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அக்னி காரியம் முடிஞ்சது. அடுத்தபடியாக இப்போ வந்து மாங்கல்ய பூஜை. மாங்கல்யத்துல வந்து மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, மகாகௌரியை வந்து ஆவாகனம் பண்ணி அந்த மாங்கல்யத்துக்கு பூஜை பண்ண போறாங்க. அஸ்ரய சம்பரோக்ஷே அனந்தாய நம, தர்மாய நம, ஞானாய நம, வைராக்யாய நம, ஐஸ்வர்யாய நம, பத்மாய நம, பத்மஸ்யோபரி ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி ஆசனாய நம, ஓம் ஹ்ரீம் மகாலட்சுமி மூர்த்தயே நம, மகாலட்சுமி நம. ஹ்ரீ லட்சுமி சபத்யோ ராத்திரே வாசே நட்சத்திராணி ரூபம் அசினோ வியாப்தம் எட்ட மனுஷான அமமனுஷான சர்வ மனுஷான மகாலட்சுமி நம தியாயாமி ஆவாகயாமி. ஓம் மகாசரஸ்வத்யாசனாய நம, மகாசரஸ்வதி மூர்த்தயே நம, மகாசரஸ்வதி நம.
பால் தெரியுது, கொஞ்சம் லைட் வந்து.
தன்னோ தேவி சரஸ்வதி வாச்சேபிர்வாச்சனீவதி தீனாமுத்ரியவதோ மகாசரஸ்வதி நம தியாயாமி ஆவாகயாமி. ஓம் மகாகௌரியாசனாய நம, மகாகௌரி மூர்த்தி மகாகௌரி நம, கணாம்பிகாய மகாதபாதி தன்னோ கௌரி பிரச்சோதயாத் மகாகௌரி நம தியாயாமி ஆவாகயாமி. ஓம் சிவாய நம, சாம்பவ்யை நம, சங்கரி நம, பாலாய நம, பவானி நம, பத்ரதாயினி நம, மாங்கல்யதாயினி நம, சர்வமங்கலாய நம, பஞ்சவாக்கினி நம, மகேஸ்வரி நம, மகாமாயாய நம, மந்திராராத்யாய நம, மகாபலாய நம, ஹிமாதிரிஜாய நம, ஹேமவதி நம, பார்வதி நம, பாபாசினி நம, நாராயண வசுதாய நம, நித்யாய நம, நிரீசாய நம, நிர்மலாய நம, அம்பிகாய நம, மடானி நம, முனிசம்சேவ்யாய நம, மாலின்யே நம, மேனகாத்மஜாய நம, குமாரி நம, கன்யகாய நம, துர்காய நம, லலிதோச்சோதன்யை நம, காத்யாயினி நம, கிருபாபூர்ணாய நம, கல்யாணத்யை நம, ஸ்வாமியே நம, சத்யாய நம, தனலட்சுமி நம, தனலட்சுமி நம, தந்தாலட்சுமி நம, சௌபாகியலட்சுமி நம, வீரலட்சுமி நம, கஜலட்சுமி, அஷ்டலட்சுமி நம, ஐஸ்வர்யலட்சுமி மாங்கல்ய தேவதாபியோ நம. தூமாகிராபயாமி. வாத்தியமஸ்தி. கௌர கௌர கௌரவந்தம் கௌரவன்யோகோஸ்மான் கௌரவ கௌரவயம் வயம் கௌரவாம தூமாகிராபயாமி. பூர்வ நிவேதயாமி. தீபதர்சயாமி. ஓ அசுரமதாபியா நம நிவேதயாமி. ஓம் சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகதி தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்தஹரே தேவி நாராயண நமோஸ்துதே. ஓம் நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீடேஸ்வர பூஜிதே சங்கச்சக்கரகதாஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே லோகாசுரவயங்கரி சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. சர்வஜ்ஞவரதே சர்வதுக்கபயங்கரி சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. புத்தி புத்தி பிரதே தேவி பக்தி முக்தி பிரதாயினி மந்திரமூர்த்தி சதா தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஆத்யந்தரகதே தேவி ஆயுசக்தி மகேஸ்வரி மகாமோதே மகாலட்சுமி நமோஸ்துதே. துர்துர்க மகாரோதே மகாதுர்க மகாதரே மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்தே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரம ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. சேதாம்பரதரே தேவி நானாலங்கார பூஷிதே ஜெகசிதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. அடுத்தபடியாக மாங்கல்ய தாரணம் ஆகும் போது எல்லாம் ஏஞ்சிக்காம உட்காந்தே பாருங்க. அப்ப பின்னாடி எனக்கு தெரியும் உங்களுக்கு. அப்படியே பவானி தொட்டுக்கோங்க. அப்படியே பவானி தொட்டுக்கோங்க. பூவை சுத்திக்கோங்க. மாங்கல்ய இது பேர் சிவஹஸ்தம் பேரு. இந்த கூர்ச்சம் பேர் சிவஹஸ்தம் பேரு. சிவனோட கையா பாவிச்சு ஆச்சாரிய கையில வச்சு கட்டுவாரு. இந்த கூர்ச்சம் பேரு வந்து சிவஹஸ்தம் பேரு. சிவனை வந்து சிவனோட கையா அதை வந்து பாவிச்சு ஆச்சாரிய கையில வச்சுட்டு அவர் கட்டுவாரு சாமி அம்பாளுக்கு. சிவஹஸ்தம்னா சிவனோட கைன்னு அர்த்தம். ஹஸ்தம்னா கை. மாங்கல்யதாரம் ஆகும் போது எல்லாம் வந்து மனசுக்குள்ள வந்து நல்லபடியா ஓம் நம சிவாயன்னு வேண்டிக்கோங்க. மாங்கல்யதாரம் சத்தமா வந்து ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்க.
கஷ்ட நஷ்டங்கள்லாம் போகணும், பசங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகாதவங்க வேண்டிக்கோங்க. குழந்தை இல்லாத குழந்தை பிறக்கணும்னு வேண்டிக்கோங்க. சரியா? வேண்டிட்டு ஓ நம சிவ சத்தமா சொல்லுங்க சுவாமியோட பேரு மாங்கல்யம் ஆகும்போது. ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராணனே சர்வஸ்யாத ஹரே. அடுத்து தொட்டு கொண்டுங்க, அப்படி மாலை தொட்டு கொண்டுக்கோங்க. சர்வஸ்யாத ஹரே தேவி நாராயணி நமோசுதே சர்வ பாதாபசமனம். தொட்டு கொண்டுக்கோங்க, தொட்டு கொண்டுக்கோங்க. சர்வ பாதாபசமனம் சர்லோகேதராகிலேஸ்வரி ஏவமேவ தயா காரியம் அஸ்மத்வைரி விநாசனம். ஓம் ஹர பார்வதி பதையே. சத்தமா சொல்லுங்க, ஹர ஹர பார்வதி பதையே, ஹர ஹர பார்வதி பதையே. மங்களவாத்தியம். ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராணனே சர்வ தேவி நாராயண நமோசுதே. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராணனே சர்வஸ்யாம் ஹரே தேவி நாராயண நமோசுதே. சர்வாபாதாபத்மனம் சர்வாகேதாகிலேஸ்வரி ஏமேவ தயாகாரியம் அஸ்மத்வைரி விநாசனம். ரோகானதியகாமான் ருக்கானுகாமா சகலான ருக்காம் தாமா சர்தாமா கவிவர்ணராணாம் தாமா சர்தாஹேதா. அடுத்தபடியா வந்து பொறி போடுறது. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா பொறி பொறி இடுதல். கல்யாணத்துல பாத்தீங்கன்னா வந்து மச்சான் கையால வந்து பொறி இட வைப்பாங்க. அந்த மாதிரி வந்து பிரதட்சணம் பண்ணிட்டு மூணு வாட்டி பிரதட்சணம் பண்ணிட்டு பொறி போடுறது சுவாமி அம்பாளுக்கு. வாசிங்க வாசிங்க வாசி வாசிங்க.
அம்மா ஃபோன் பண்றாங்க, வெளியே போய் பேசுறாங்க. வெளியே போய் பேசுறாங்க.
கொஞ்சம் தள்ளிக்கோங்க.
ஓம் பூர்ணாஹுத் ஜோதி சர்வம் வை பூர்ணாஹுதி சர்வமேவாப்னோதி அதோயம் வை பூர்ணாஹுதி ததிபதிபதி ஓம் ஹாம் ஓம் சிவாய ஸ்வாஹா ஓ ஷட் ஓம் பூ ஸ்வாஹா ஓம் புவ ஸ்வாஹா ஓம் சுவ ஸ்வாஹா ஓம் பூர்வ சிவ ஸ்வாஹா. வஸ்திராய நம வஸ்திராய வன்யசமூர்த்தே நம தூபதீபாதிகமாதாய தூர விதூர தூர்வந்த தூர்தந்தோஸ்மா தூர்வதிதந்தோர்வயம் வயம் தூர்வாம தூமாகிராமயாமி பூர்வ அஸ்ரவச்சாமி நம நிவேதாமி ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. பா ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அமிர்தம் பவது. ஓ ரக்ஷ எடுத்து ரக்ஷ எடுத்து சாமி அம்பாள். இப்போ வந்து ஹோம ஹோமம் பண்ண ரக்ஷையை வந்து சாமி அம்பாள் வைக்க போறாரு. சிவாச்சாரியார் வந்து ஹோமம் பண்ண ரக்ஷை எடுத்து சாமி அம்பாள் வைக்க போறாரு. ஓம் மானோ மகாந்தமதமான அர்பகமான உக்ஷந்த மதமான உக்ஷதம் மானோவதி பிதரமோதம் ஆதரம் பிரியாமான தனுபோருத்ர ரீரிசஹ மான சோகேதன ஏமான ஆயுஷ்மான கோசுமான அஸ்வேசரீசஹ வீராமோனோ பிரபாதர் அபிஸ்வந்தோ நமசா விதே மதே ரக்ஷாந்தார மங்களவாதி ரக்ஷாதாரயாமி. தூபதீபோ தத்வா நிவேதயாமி. நிவேதானந்தரம் ஆச்சமனீயம் உதீர்ய ஓம் அசர்வச்சாமியாமி நிவேதயாமி. நிவேதானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அமிர்தம் பவது. அமிர்தே அமிர்த பவே அமிர்தவச்ச ஸ்ராமய ஸ்ராமய ஸ்வாஹா அமிர்தமூல அமிர்தவான் நிவேதயாமி. நிவேத்யானந்தரம் ஆகர்பயாமி. ஏகம் வேத யோகாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி வேதோக்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் ஓங்காரம் நித்யம் நித்யம் தியாயதி யோகினः. ஓங்காராய நமோ நமः. நம யோ தேவாः நம சர்வசாங்கமாः நரோ நம தேவேஷு நகாராய நமோ நமः. சிவம் சாந்தம் ஜஹன்னாதம் லோகானுகிரகதாரகம் தேவனபிரசித்யம் விகாராய நமோ நமः. வாசன வசுவோ யஸ்ய வாசுகி கண்டபூஷணம் வாமேந்திரதே மகாராய நமோ நமः. யத்ர யத்ர சிதோ தேவாः தரோ யாத்மஹேஸ்வர யோ குரு சர்வதேவானாம் நகாராய நமோ நமः. சதாசிரமிதம் ஸ்தோத்திரம் எப்பதே சோதனிதோ சிவலோகமபாப்னோதி சிவேன சமமோர்ததே. ஓம் வியாபினே வியோமரூபாய சர்வவியாபினே சிவாய அனந்தாய அநாதாய நாசிரதாய சர்வாகாசஸ்ய ஞானஹாராய ஓம் நம சிவாய ரோகரோகே சிவாய ஈசானமூர்தாகிரசஸ்திராய அகோர ஹிருதயாய வாமதேவ வித்யாத்யாமூர்த்தே ஓம் நமோ நமः. வித்யாதிகத்யாய கோத்திரகண வித்யாதிபாய சர்வேதாதிகதாய ஜோதிரூபாய பரமேஸ்வரபராய சேதனாதிகனாய யோன யோகன்யம் யாஜம் யாஜன்யம் அரோகிய அரோகியம் பிரம பிரம மூலாவதான ध्यान ஓம் பரமேஸ்வராய நமः. பரிமய பரியாதீஸ்வர சுவாமினே நமः. கற்பூர ஜோதியே மங்களவாத்தியம் மங்களவாத்தியம். ஓம் தத்ர ததான்யே கோபாய யத்பத்யாः ததாஹ தானம் குர்யாவதம் பூர்வம் சர்வமாயுர்வாசுதா அகேச ஸ்ரீ அனந்தரம் மே லோகாய யவதி யத்ரி விதாவதோ தஸ்தானோ ஏதேகம் ஸ்ரீ தாவிஸ்வதாசுதாம் யோ வைதாः பிரம்மணோ வேதாத் அமிர்தேனாமிருதாம் புரி தஸ்மை பிரம்ம ச பிரம்மா ச ஆயுஷ்யர்ஷு பிரஜாவதோ அலங்காரம் தர்சயாமி. ஹிரண்யபாத்திரமதோ பூர்வ மங்களவாத்தியம் நிர்மலவித்யா தானேதி ஏகதா பிரம்ம நவரதி ஏகதோ ரோஜமான ஆயுஷ்ய ததாதி. வாத்தியம் போதும். ஓம் பவாய தேவாய நம. ஓம் சர்வாய தேவாய நம. ஓம் ஈசானாய தேவாய நம. ஓம் பசுபதேர் தேவாய நம. ஓம் உக்ராய தேவாய நம. ஓம் ருத்ராய தேவாய நம. ஓம் பீமாய தேவாய நம. ஓம் மகாதேவாய நம. ஓம் பவதேவசபத்னே நம. ஓம் சர்வதேவசபத்னே நம. ஓம் ஈசாதேவசபத்னே நம. தேவசபத்னே நம. உக்ரதேவசபத்னே நம. உக்ரதேவசபத்னே நம. ஓம் பீமதேவசபத்னே நம. மகதோதேவசபத்னே நம. வடிவடநாயகி தம்பிகா சமேத மரியாதீஸ்வர சுவாமினே நம. புஷ்பை சமர்ப்பயாமி. ஓம் போகீபரசமாயுக்தம் நாகவரகிரேபதம் கல்போர்தோரம் யுக்தம் தாம்பூல பிரதிவேதா. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பான் பிரஜாவான் வசமான் பவதி சந்திரமா வாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் வசமான் பவதி ஏவம் வேத யோபாம் ஆசனம் வேத ஆசனவான் பவதோ சமர்ப்பயாமி. அப்படியே கொஞ்சம் பேசாம இருங்க, சொல்லுங்க அப்படியே எல்லாம். யானி காணி சமாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி வினஸ்யந்தி பிரதட்சிண பதே பதே மிருகட்ட பாப நாசாய மிருகட்ட பல சித்தயே பிரதட்சிண கரோமீச பிரசீத பரமேஸ்வர அந்யதா
யானி காணி சமாபானி ஜன்மாந்திர கிருதானி ச தானி தானி வினசந்தி பிரதட்சிண பதே பதே நிவிருத்த பாப மாசாய மிருகுட்ட பல சிதையே பிரதட்சிண கரோமீச பிரசீத பரமேஸ்வரா அந்யதா பரகா
சரணம் மம உஸ்மாது தாருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வர
மம உற்சாகம் தாருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா வட்ச ரக்ஷ மகேஸ்வரா ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா யாதேவி சர்வ பூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்சிலா நமஸ்தஸ்தி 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 நமோ நமஹ.
ரக்ஷ மகேஸ்வர ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வர யாதேவி சர்வ பூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. யாதேவி சர்வ பூதேஷு வாணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
நாதேவி சர்வ பூதேஷு வாணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தி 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 நமோ நமஹ.
யாதேவி சர்வ பூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
யா தேவி சர்வ பூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்தி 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 நமோ நமஹ.
யாதேவி சர்வ.
யா தேவி சர்வ.